வணக்கம், உங்கள் விக்கிராஜ். சர்வதேச விண்வெளி நிலையத்துல நாசாவால் அனுப்பப்பட்ட ரெண்டு நபர்கள், ஒன்று சுனிதா வில்லியம்ஸ், இன்னொன்று வில்மோர். இந்த ரெண்டு நபர்களுடைய தற்போதைய நிலை என்ன? ஏன் இவங்களை நாசா வந்து மீண்டும் பூமிக்கு கொண்டு வரதுக்கு ரொம்ப சிரமப்படுது? இவங்க ஜூன் மாதம் கடந்து போனாங்க விண்வெளி நிலையத்துக்கு, ஆனா இன்னுமே திரும்பி வரல. என்ன காரணமா இருக்கும்? ஏன் கொண்டு செல்ற ராக்கெட் எல்லாமே பழுதாகுது? அனைத்தையும் இந்த வீடியோக்குள்ள முழுக்க முழுக்க போய் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சர்வதேச விண்வெளி நிலையத்தை பத்தி இப்போ தற்போது ரொம்ப பிளாஷ் நியூஸா பேசப்படுகிற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு நபர்களை பத்தி தாங்க. ஒன்னு சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர். இவங்க ரெண்டு நபர்களும் என்ன பண்ணாங்கன்னா, கடந்த ஜூன் மாதம் நாசாவால் அனுப்பப்பட்டாங்க விண்வெளி நிலையத்துக்கு. ஆனா அவங்க போனவங்க இன்னும் திரும்பி வரல. அது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அவங்க முதல்ல ஒரு எட்டு நாள் தான், சரி எட்டு நாள் தானே போயிட்டு வந்துடலாம், சீக்கிரம் வந்து என்ன விண்வெளி நிலையத்துல என்ன ஒரு புதிதா என்ன தகவல் கிடைக்குதுன்றதை நாசா அறியும்படியாக அவங்கள அனுப்பியிருந்தாங்க. ஆனா போனவங்க இன்னமும் திரும்பி வரல. எட்டு நாளுக்கு அப்புறம் அவங்க போன ராக்கெட் என்ன ஆச்சுன்னா, ஒரு தொழில்நுட்ப காரணத்தினால திரும்பவும் பட்டுன்னு எட்டு நாள் கழிச்சு நீங்க வர முடியாது, அங்கேயே ஸ்டே பண்ணி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நாசா அறிவிச்சிட்டாங்க. உடனே அவங்க இருந்தாங்க. ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா இருக்க சொன்னாங்க. பத்து நாள் இருந்தாங்க. அப்புறம் ஒரு மாசம் இருந்தாங்க, ரெண்டு மாசம் இருந்தாங்க, மூணு மாசம் இருந்தாங்க. அப்படியே போக போக பார்த்தா ஒன்பது மாசம் ஆயிடுச்சு. அவங்க லாஸ்ட் மந்தே கொண்டு வர மாதிரி தான் பேசியிருந்தாங்க நாசா. திடீர்னு அவங்க செய்யப்பட்ட சில ராக்கெட்டும் அதே மாதிரி தொழில்நுட்ப காரணமாக ரொம்ப பிரச்சனை ஏற்படுத்தினால அதுவும் அனுப்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. குறிப்பா சொல்ல போனா நேற்று மார்ச் மாசம் பதினாலாம் தேதி அனுப்புற மாதிரி பேசியிருந்தாங்க. அதுவும் தொழில்நுட்ப காரணமாக லைட்டா கோளாறு ஏற்பட்டதுனால அதுவும் அனுப்ப முடியாத மாதிரி பேசிட்டாங்க. ஆனா இப்ப போற ராக்கெட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு நபர்களும் இல்ல நாலு நபர்களும் அதுல கொண்டு போய் தான் அவங்களை மீட்டு வர்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த வந்து புளோரிடா மாகாணத்துல இருந்து மேல எழுப்பணும் முறையா பேசிட்டு இருக்காங்க. ஆனா திரும்பவும் கொண்டு வருவாங்களா என்பது கேள்விக்குறியாதாங்க இருக்கு. ஏன்னா ஒன்பது மாதமா அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு பேட்டி எடுத்தாங்க. இங்க இருந்து பூமியிலிருந்து விண்வெளி நிலையத்துக்கு ஒரு பேட்டியும் எடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில சுனிதா வில்லியம்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்க பாத்தீங்கன்னா, சரி நீங்க ஒன்பது மாதமா இங்க இருக்கீங்களே, உங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கு, ஓகேவா, நீங்க பூமிக்கு திரும்பி வருது அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க ஒரே ஒரு கொஸ்டின் பண்ணிருக்காங்க. எனக்கு இங்க ஓகே, ஆனா என்னை நம்பி இருக்கிற எங்க ஃபேமிலி மெம்பர்ஸை பத்தி தான் அப்படின்ற மாதிரி பேசிருக்காங்க. அங்க கூட ஒரு அரசியல பேசியிருக்காங்க. சரி, உங்களை அனுப்புன பைடன் தான் உங்களை கைவிட்டாரு, இப்ப புதிய அரசு உருவாகி இருக்குது. புதிய அரசு உருவானது கூட மேல இருக்கிற சுனிதா வில்லியம்ஸுக்கு தெரியாதுங்க. ஏன்னா புதிய அரசுல யார் வந்திருக்கா பாத்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப். இது ப்ரீவியஸா முன்னாடி இருந்தார் பாத்தீங்களா, அவங்க தான் வந்திருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப் உங்களை காப்பாத்துவாருன்னு நினைக்கிறீங்களா அப்படின்றது, என்னை எந்த அரசு வந்தாலும் காப்பாத்துவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களும் பேசிட்டாங்க. சரி, வில்மோரை பத்தி கேட்டா வில்மோர் என்ன சொல்லியிருக்காரு, அவரும் கொஞ்சம் சர்க்காஸ்டமான கொஸ்டின் அவங்க கேட்கும்போது அவரும் இந்த மாதிரி தான் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆனா ஒன்னே ஒண்ணு தெரியுதுங்க, பூமியில இருக்கும்போது தான் நிம்மதிங்க. எங்க விண்வெளி போயிட்டு எதுக்கு தேவையில்லாம போயிட்டு இதை கண்டுபிடிக்கிறேன் அதை கண்டுபிடிக்கிறேன்னு செய்யறாங்க. ஆனா அவங்களை கொண்டு வர வழி வகுக்கிற அரசாங்கம் மட்டும்தான் அதை ப்ராப்பரா செய்யணுன்றத இந்த பதிவு மூலம் நம்ம எல்லாருக்கும் தெரியுதுங்க. ஏன்னா ஒருத்தவங்களை இந்த அரசாங்கத்துக்கு நம்பி ஒருத்தவங்க மேல போறாங்க. ஆனா இந்த அரசாங்கம் வந்து தொழில்நுட்ப கோளாறுனாலும் அது சரி பண்ணணும் துரிதமா. அது போக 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 அவங்க உடல்நிலை எப்படி இருக்கும், பக்குவப்படுவாங்களா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் எல்லார் மனசுலையும் ஏற்படுத்துது. ஆனா உண்மையிலே எல்லாரும் சுனிதா வில்லியம்ஸ்க்காக வில்மோருக்காக உண்மையிலே ஒரு நாள்னா உண்மையாகவே எல்லாரும் சுனிதா வில்லியம்ஸ்க்காகவும் வில்மோருக்காக நமக்கு கிடைக்கிற ஒரு சில நேரத்துல ப்ரேயர் பண்றது நல்லதுன்னு நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் அவங்க நாளைக்கு பூமிக்கு திரும்பி வருவாங்களான்றத. மீண்டும் நாசா வந்து சொல்லியிருக்காங்க, நாங்க பூமிக்கு நாளைக்கு பதினாறாம் தேதி கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. விடிய கால நாலரை மணிக்கு நாங்க புளோரிடா மாகாணத்துல இருந்து அனுப்ப போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளும் காத்திருக்கலாம். உண்மையிலேயே பூமியில சுனிதா வில்லியம்ஸையும் வில்மோரையும் நம்ம பார்ப்போம்.